புதுக்கோட்டை நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள திருக்கோகர்ணம் பிரகதாம்பாள் உடனுறை கோகர்ணேஸ்வரர் கோயில் வரலாற்றுச் சிறப்புமிக்க ஒரு குடைவரை கோயிலாகும். இக்கோயிலைப் பற்றிய முக்கிய தகவல்கள் இதோ. 1. தல வரலாறு, பெயர் காரணம். கோகர்ணம். கோ என்றால் பசு, கர்ணம் என்றால் காது. காமதேனு பசு தனது சாபம் நீங்க இத்தலத்து இறைவனுக்கு தனது காதுகளின் வழியாக கங்கை நீரை கொண்டு வந்து அபிஷேகம் செய்ததால் இவ்விடம் திருக்கோகர்ணம் என்று அழைக்கப்படுகிறது. அரைக்காசு அம்மன். புதுக்கோட்டை தொண்டைமான் மன்னர்கள் வெளியிட்ட நாணயத்தில் அம்மன் காசு பிரகதாம்பாள் உருவம் பொறிக்கப்பட்டிருந்தது. இதனால் இவருக்கு அரைக்காசு அம்மன் என்ற பெயரும் உண்டு. தொலைந்து போன பொருட்கள் கிடைக்க இந்த அம்மனிடம் வேண்டிக் கொள்வது இன்றும் வழக்கமாக உள்ளது. இரண்டாம் கட்டிடக்கலை மற்றும் காலம். குடைவரை கோயில். இது கிபி 7ஆம் நூற்றாண்டில் பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மனால் பாறையை குடைந்து செதுக்கப்பட்ட கோயிலாகும். தொண்டைமான் மன்னர்கள் புதுக்கோட்டை மன்னர்களின் குலதெய்வமாக பிரகதாம்பாள் விளங்கினார். பிற்காலத்தில் சோழர்கள், பாண்டியர்கள் மற்றும் தொண்டைமான்கள் பல மண்டபங்களையும் கோபுரங்களையும் கட்டி இக்கோயிலை விரிவுபடுத்தினர். சிற்பங்கள். இங்குள்ள கங்காதரர் சிற்பம் மற்றும் சப்தகன்னியர் சிலைகள் மிகவும் புகழ்பெற்றவை. 3. முக்கிய தெய்வங்கள். மூலவர் ஸ்ரீ கோகர்ணேஸ்வரர் சிவன், தாயார் ஸ்ரீ பிரகதாம்பாள் பெரியநாயகி. மற்றவர்கள். இக்கோயில் வளாகத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி மற்றும் சதாசிவ பிரம்மேந்திரரின் சீடரான புதுக்கோட்டை மன்னரின் குருவின் சமாதியும் உள்ளது. நான்காம் திருவிழாக்கள். ஆடிப்பூரம். இங்கு மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்று சித்திரை திருவிழா. 10 நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் தேரோட்டம் முக்கிய நிகழ்வாகும். நவராத்திரி. அம்பாளுக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெறும். தரிசன நேரம் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8:30 வரை. இக்கோயிலுக்குச் செல்வதற்கான வழிமுறைகள் அல்லது அங்குள்ள குறிப்பிட்ட சிற்பங்களைப் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா?